Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
நாகை அருகே தேவூர் இன்பஃன்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூரில் தஞ்சை மறைமாவட்ட கட்டுப்பாட்டில் உள்ள இன்பஃன்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் முப்பத்தி நான்காவது ஆண்டு கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஜான் பீட்டர் தலைமையில் மும்மத பிரார்த்தனையோடு தொடங்கி நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் பங்கேற்று பத்தாம் வகுப்பு தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள், பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ், கேடயங்களை வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் மின் ஒளித்திரை பின்புலத்தில் ஒளிர கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உப்பு சத்தியாகிரகத்தை பறைசாற்றும் நாடகம், தேசபக்தி பாடல்கள், விவசாயத்தை போற்றும் பாடல்கள், தமிழகத்தின் ஊர் பெருமைகள், சமூக வலைதளங்கள் குறித்த விழிப்புணர்வு போன்ற பாடல்களுக்கு நடனமாடி அசத்தினர். இதில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.